எழுவதீவு அதே மாதிரி தீவு பகுதிக்கு வந்து போக போகிறோம்.
இரவுல வந்து தங்கி நின்று போகிறது.
நண்டு எழுல இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நாங்கள் பொரிச்ச நண்டு ஒரு கடிச்சு பார்ப்போம்.
ரெண்டெல்லாம் பறிச்செடுப்பு 70, 70 வரும்.
இப்போ தொழிலுக்கு வந்து போயினோம் பூனை கூட அந்த காலத்திலேயே இப்போ வந்து இங்கே வாலியோட ஆக்கள் கூட கொண்டு நடுத்தேவில் விட்டு போறீங்க கூட கறி வைக்க போகிறோம் பானுக்கள். இந்த தீவுக்கு போக போகின்ற படகு. தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொளியூடாக சந்திக்கிறோம் யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைக்கு என்னடா திடீரென்று படகுல வந்து பயணம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி நினைப்பீங்கள். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக வந்திருக்கும். உங்களுக்கு நான் யாழ்ப்பாணத்தில் ஒரு சில இடங்களை வந்து நாங்கள் சுற்றி காட்டுனாங்க. இப்போ அதே மாதிரி இன்றைய தினம் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதாவது மெலிஞ்சி முனை அப்படி என்கின்ற கிராமம். உங்களுக்கு இந்த கிராமம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று போட்டிருக்கிறோம் விரிவாக. நீங்கள் போய் பார்க்காதாக்கள் போய் பாருங்க. அந்த கிராமத்தில் இருந்து நாங்கள் ஒரு தீவுக்கு வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ஒரு சிறிய ஒரு தீவு, அந்த தீவுக்கு தான் நாங்கள் போக போகிறோம். நரியாம்பட்டி என்கின்ற அந்த தீவுக்கு தான் நாங்கள் வந்து போக போகிறோம். இது வந்து நீங்கள் பயணம் செஞ்சிருப்பீங்களோ தெரியல. நானும் வந்து முதல் தடையாக போகிறேன். அங்கே ஒரு சில விஷயங்கள் உள்ளுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம கோயில்கள் அப்படின்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து ஒரு சிறிய ஒரு சின்ன சமையல் ஒன்றையும் அங்கே செஞ்சு அந்த இடத்தையும் வந்து சுற்றி பார்க்க போகிறோம். எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காலை வந்து பாருங்க. இப்போ நாங்கள் நிற்கிறோம் ஊர்காவற்துறை டவுனில். இந்த இடத்துல இருந்தால் நாங்கள் இந்த தீவு பகுதிக்கு வந்து போக போகிறோம். அதாவது நெறியான்பட்டி அப்படின்னு சொல்லப்படும் இந்த தீவு உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன். இந்த மெலிஞ்சிமுனை பிரதேசத்தில் இருக்கிறது. இப்படி நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் ஊர்காவற்துறை சந்தை, அதாவது மரக்கறி சந்தை, மீன் சந்தை எல்லாம் இருக்கிற இடத்துக்கு. இது ஒரு மீன் ஒன்று வாங்கிட்டு போகிறதா நாங்கள்ட்ட பிளான். பார்ப்போம் மீன் சந்தையில் வந்து இருக்குதா அப்படின்னு சொல்லி. இப்போ விடிய காலமாக சந்தையும் கொஞ்சம் பரபரப்பாக இருக்குது. மரக்கறிகள் எல்லாம் வந்து ஆக்கள் வியாபாரங்கள் வந்து நடந்து கொண்டு இருக்குது. வாங்க அப்படியே போனால் மீன் சந்தையை போகலாம். மீன் சந்தைக்கு போயிட்டு பார்ப்போம். இதுதான் ஊர்காவற்துறை மீன் சந்தை. சந்தையில் வந்து நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறோம். சந்தையில் வேறுங்க அவ்வளோ மீன்கள் வந்துருக்குன்னு சொல்லி. இதில் வந்து கனவா குஞ்சுகள் எல்லாம் வந்து வச்சுக்கணும். என்ன பேர் என்ன அந்த மீனுக்கு? மீனுக்கு என்ன பேர்? பூச்சல். இந்த மீன் வந்து கிலோ 1000 அப்படின்னு சொல்லி. இதில் ஒரு மீன் தான் வாங்குற பிளான் ஒன்று இருக்குது. என்னடி யோக்கியா இருக்குமா இது?
ஓவானா விலை கூடவா இருக்கும் போல கிடக்கு.
சரி குறைச்சி வாங்குறேன் என்னாண்டு வந்து எத்தனை கிலோ நிற்குதுன்னு சொல்லி நெருக்க போகிறார். பார்ப்போமா எத்தனை கிலோ வருதுன்னு சொல்லி. நிறைய மீன் வந்து வச்சுக்கிறோம். நாங்கள் முதல் பார்த்த மீன் அது கொஞ்சம் பெருசாக கிடக்கு. அப்போ எங்களை கூடி போடுமான்னு சொல்லி கொஞ்சம் சின்ன மீனாக பார்க்குறோம். இங்கே வந்து அங்கே கிலோ 1000 சொன்னோம், இங்கே வந்து 800 ரூபா போடலாம்னு சொல்லி சொல்கிறார். பார்ப்போம். இது வந்து ஒரு கிலோ கூட நிற்கிறோம். 800 ரூபா வந்து போட்டு தெரியும். பார்ப்போம்.
இன்னைக்கு விலையா இருக்கு. கனவால எவ்வளவு என்ன போகுது?
1600 ரூபா போடலாம்.
இந்த இடங்கள்ல நண்டுகள் எல்லாம் வந்து வச்சு. ஓ அங்கே என்ன வணக்கம். சரிங்க நண்டா?
நண்டு மலிவா விற்கிறேன்.
ஆ
600 ரூபா கிலோ விற்கிறேன்.
கிலோ எங்கேருந்து வருது உங்களுக்கு நண்டெல்லாம்?
ஆ நண்டெல்லாம் பறிச்செடுப்பு 40 60 70 வரும். நண்டு விற்று கொண்டு இருக்கேன். ஆனால் புல மீன் வந்து 600 ரூபா விற்கிறேன். சுங்கன் வந்து 100 ரூபாய். மற்ற இன்னொரு கை மீன் அப்படி வந்து 1000 ரூபா 800 ரூபா சொல்கிறாங்க. இப்போ சரியான.
இந்த நண்டு இப்போ கிலோ 600 ரூபான்றீங்க.
ஓ கொம்பனி எடுக்கிறாரு தம்பி.
ஆ அதான் அதான்.
கொம்பனியால் அப்படி தவறப்பட்டாலும் கொஞ்சம் 100 ரூபாய் மிக்கப்படும். ஆனால் நான் விற்கிறது 500 ரூபா. இப்போ
இப்போ 500 ரூபா தான் விற்கிறேன்.
500 ரூபா பாருங்க. நண்டு நல்ல கொம்பனை ஒரு நண்டு
இது சாப்பிடலாம் தானே?
சுட்டி அப்படி பாருங்க. நான் சந்தோஷமா தான். ஆ சம்பல் போடலாம். ஆ சரி, அப்படி சம்பல் போடலாம். மற்ற அதோட இன்னொரு பேர் சொல்கிறேன்னா, நாளை கொஞ்சம் மீன் கூடனா நான் 300 ரூபாய்.
ஆ
என்ன கொய்யெல்லாம் 100 ரூபா.
இதா
இந்த 100 ரூபா இவ்வளோ 100 ரூபா தாங்களே.
இது என்ன
இவ்வளோ 100 ரூபா தாங்க. 100 ரூபா.
100 ரூபா. இப்போ வந்து இவ்வளோ மீன் வந்து 100 ரூபா வந்து தரீனம். லாபம் போடாக்கு பார்ப்போம்.
100 ரூபா 100 ரூபா
ம் ஆ போடுவோம்
அப்படியே போடு. 100 ரூபா தான். 100 ரூபா.
அங்கள்கிட்ட.
ஐயா அஞ்சு பாருங்க.
ஓகே.
அவ்வளோ அப்படியே அப்படியே எவ்வளோ இருந்தாலும் உங்களை 200 ரூபா 300 ரூபா.
ஆ சரி சரி போயிடுவோம்.
எல்லாரும் திரும்பி பாருங்க. இவரை முதல்ல குடிக்கணும். ஓடியா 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 மாதிரி 200 ரூபா 200 ரூபா 200 ரூபா.
கிடக்கிற இந்த மீனும் நண்டும் சேர்த்து 200 ரூபாய் வாங்கினாங்க. அதோட ஒரு மீன் வந்து 1 கிலோ கொஞ்சம் கூட நிற்குது. அது 800 ரூபாய் வாங்கலாம். கிலோ 800 ரூபாய் இது. ஓகே காணும் தானே? ரைட் வாங்க. நண்டு நண்டு லாமா? நான் லாமா? ஆ அது சரி.
இப்படி விற்கணும்.
ஓகே ஓகே பாரு மேடம் நன்றி. ம் இப்போ நாங்கள் சந்தையில் மீனை வாங்கி கொண்டு இப்படியே நாங்கள் வெளிக்கிட்டோம். பாருங்க, இப்போ நாங்கள் ஊர்காவற்துறை இந்த டவுனில் இருந்து போய் கொண்டிருக்கிறோம். இப்படியே நாங்கள் மெலிஞ்சிமுனை கிராமத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த ரோட் வந்து கண்ணகியம்மன் துறைமுகத்துக்கு போகின்ற வீதி. நீங்கள் அனலைதீவு அங்காள பகுதிகளுக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதையும் தாண்டி தான் நாங்கள் போகணும். இப்படியே வேலணை வரைக்கும் வந்து போகலாம். வாங்க இப்படியே போவோம். இப்போ நாங்கள் இந்த மெலிஞ்சிமுனை கிராமத்துக்கு போகின்ற அந்த வீதியில் வந்து நிற்கிறோம். அந்த வீதிக்கு திரும்பிட்டோம். இந்த வீதி உங்களுக்கு முதல்ல நான் காவலிகளில் வந்து காட்டியிருப்பேன். இந்த கிராம சொந்தத்தா கூட இதால் போய் அப்படியே நாங்கள் இந்த கடற்கரைக்கு வந்து போகணும். கடற்கரையில் இருந்தால் நாங்கள் மற்ற இடத்துக்கு போகிறத பற்றி யோசிக்கணும். இந்த சிறிய தீவுக்கு அப்படியே போயிட்டு நாங்கள் கடற்கரைக்கு வந்து போவோம்.
இப்போ நாங்கள் மெலிஞ்சி முனை என்கின்ற இந்த கிராமத்துக்கு வந்து வந்துட்டோம். இந்த கிராமத்தினுடைய கடற்பரப்பில் இருந்த அந்த கடற்கரையில இருந்தால் நாங்கள் இந்த சிறிய தீவுக்கு வந்து போக போகிறோம். அந்த தீவுக்கு போகிறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டோம். இந்த இடத்துல இருக்கிற ஒரு அண்ணான்ற படகுல தான் போக போகிறோம். இப்போ அதுக்காக நாங்கள் மண்ணெண்ணெய் எல்லாம் வந்து அடித்து வச்சிருக்கிறோம். அதில் இந்த மண்ணெண்ணெய் அடிச்சு விட்டால் கொண்டே விடுறேன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ மோனாஸ் மண்ணெண்ணெய் கேனோட வந்து ரெடி ஆகிட்டார். என்ன ஓகே, இப்படி வாங்க, அப்படி போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் இந்த கிராமத்தின் பாதையின் ஊடாக கடற்கரை வந்து நோக்கி போகிறோம். எங்களுக்கும் கடற்கரை வந்து தெரியாதானே எங்கே இருக்குன்னு சொல்லி. மற்ற நாங்கள் முதல் தொழில் செய்கிற இடங்கள் வந்து எங்களுக்கு தெரியும். இப்போ இவருடைய படகு வேறு ஒரு இடத்துல நிற்கிறோம். இப்போ அதால் நாங்கள் இந்த இடத்துல இருக்கிற ஒரு சில அண்ணாக்களையும் கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள் இந்த கிராமம், அந்த கிராமத்துக்கு போகின்ற வீதிகள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இது இப்படி எங்கே போதும்? கடற்கரை போதும். ஆனால் அங்கே அந்த தொழில் செய்கிற கடற்கரையா அதானே? அப்போ அதான்டா தெரியும் அது. உள்ளுக்கு பல இடங்களில் வீதிகள் வந்து போடப்பட்டிருந்தாலும் ஒரு சில வீதிகள் இன்னும் இந்த கிராமத்துக்கு சரியான முறையில் போடப்படையில. இது இந்த வழிகளால் தான் நாட்கள் தொழிலுக்கும் போய் வரதாக்குமே என்ன? இதுகளுக்கெல்லாம் நாட்களும் தொழிலுக்கு வந்து போய் வருகிறோம். இந்த வீதிகள் கட்டாயம் போடப்பட வேண்டிய வீதிகள். ஆனால் எல்லாம் பாருங்க எப்படி இருக்கு அந்த வீதிகள் எல்லாம். அங்கள் வணக்கம். வாங்க. இல்லை எந்த பைக்கில் ஒளி விட்டாங்க நண்டு எழுலாது காலையும் குத்து. இங்கே வா. இதுல எல்லாம் இந்த ஊர் மக்கள் தொழில் செய்கிற படகுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி நாங்கள் ஒரு வடிவான ஒரு இடத்துக்கு வந்துட்டோமே. இந்த என்ன எந்த எங்கே கிடக்குன்னு இஞ்சி அப்புறம் நான் ஊராத்துறை சந்தையில் கொஞ்சம் மீனும் வாங்கினாங்களான்னா இப்போ அந்த மீனையும் கொண்டு இப்படியே இப்படியே நான் படகுல வந்து வருவோமே.
ஓகே ஓகே ஓகே.
என்ன
ஊசி வேலை இருக்கா?
இப்போ இந்த நாங்கள் போக போகிற இந்த சிறிய போட் வந்து இந்த போட்லாம் இப்போ ஏறணும். இந்த படகு தான் நாங்கள் இந்த தீவுக்கு போக போகின்ற படகு. அப்படி அதில் வந்து ஏறுவோம். அப்படி எங்களோட இன்னும் ரெண்டு பேர் வரையினம், மோனாஸ் அதோட டிடி.
என்ன பையனா
பயணமணி போனால் தான் தெரியும் என்ன இருக்குமென்னு சொல்லி.
பாத்தீங்கன்னா
5 மணிக்கு போன் அடிச்சு நான் என்ன செஞ்ச நீங்கள்?
நல்ல நித்திர.
இவர் இவர் வந்தது 10 மணிக்கு,
அது காரணம் வந்து வேறு தான்.
நாங்கள் வரவே இல்லை.
ஆனால் உங்களுக்கு எத்தனை மணிக்கு கோல் அடித்தேன்? 6 மணிக்கே கோல் அடித்தேன் நான்.
நான் 5 மணிக்கு எடுத்தேன். நான்
என்ன செய்யறது?
சரி ரைட்டு.
வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரை. அது
ஆ ஆ
சிலுவா போகிறதுக்கு பெட்ரோல் வேறு கொடுக்கணும் வாங்க வேணும்.
பெட்ரோல் தான் பெட்ரோல்.
இப்போ வந்து படகு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஸ்டார்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேனா?
ஓ
போட்டா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்படியே நாங்கள் இப்போ பயணத்தை தொடங்கிட்டோம். நெறியாம்பட்டி தீவுக்கு வந்து போகிறதுக்கு பாருங்க இடங்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 15 நிமிஷம். 15 நிமிஷத்தில் தீவுக்கு வந்து போகலாம்னு சொல்லினோம். என்ன கடலில் வந்து இப்படி படகுல பயணம் செய்கிறன்றதும் மேல ஒரு வித்தியாசமான அனுபவம் தான். நாங்கள் இருந்தாலும் பாதுகாப்பான முறையில் இப்படி இடங்களை போகிறோம்னு சொல்லி போகணும். ஆனால் இது வந்து நாங்கள் அவையில் அனுபவம் உள்ள ஆட்களோட போகிறபடியாக அதில் பிரச்சனை இல்லை. எல்லாம் வந்து இப்போ என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியெல்லாம் சொல்லுவினம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இடங்கள் எல்லாம் இப்படி எங்கால அப்படியே மெலிஞ்சி முனை அந்த கிராமம் வந்து இருக்குது. நாங்கள் இந்த கிராம கரையெல்லாம் இப்போ எங்களுக்கு பின்னால் வந்து தெரிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கால இருக்கிறது என்ன இது? எழுவாதீவு என்ன? இப்படி எங்களுக்கு இங்கால வந்து எழுவதீவு, அதே மாதிரி இங்கால பகுதியில் இருக்கிறது நயினாதீவு. அப்போ இந்த இடத்துல இருந்தா நாங்கள் ரெண்டு மூணு தீவுகளை வந்து ஒரு மிக்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆ அதான் அனலதீவா? ஆ, எழுவதீவு, அனலைதீவு, நயினாதீவு. இது என்ன இந்த சுருவேல்? சுருவேலண்ணா. சரி, இப்போ ஒரு மாதிரி தீவுக்குள்ள வலிக்கிட்டாச்சு எல்லாம். இப்போ என்ன போல நாங்கள் போய்
அங்க சமைச்சு சாப்பிட்டுட்டு வேற லெவல்ல ஃபன் பண்ண போறோம். ஆனா எதிர்பார்க்கல பிளான் இல்ல மீன் கறியும் காய்ச்சி இல்ல பானை மற்ற பாபிக்யூ, அதாவது பாத்தீங்கன்னா ஃபிஷ்ல பாபிக்யூ போட போறோம் மீன்ல.
என்ன சமையல்? அப்போ இப்படி ஒரு தீவு இருக்கான மக்களை காட்டணும் என்ன?
ஓ இப்படியா அதிகம் நிறைய பேர் வந்த இங்க வந்தா நான் கேள்விப்படவே நிறைய பேர் தெரியாது. வேற லெவல்ல ஃபன் இருக்க போது ஏன்னா எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நல்ல நல்ல வீடியோக்கள் எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறேன். யாழ்ப்பாணத்துல இருந்து ஊர்களை சுத்தி காட்டுறேன், கோயில்கள் அதுகள் இதுகள் ஒன்று விடாம எடுத்து போடுறேன். வேணா அப்படியா பாருங்க.
ஓ, அதை பாருங்க. சரிப்பா, அப்படியே வெயிட் பண்ணுங்க. தீவுக்குள்ளே போயிட்டு என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி காட்டுறோம். இப்போ டிடின்ற ஒரு சின்ன சிறிய ஒரு சமையல் ஒன்று இருக்கு என்ன? மீன் மீன் மேன் வந்துறீங்களா? சரி, நாங்கள் போய்க்கல முக்கியமாக இந்த தீவுக்கு போய்க்கல கொண்டு போகிற பொருள் வந்து தண்ணி. இந்த மெலிஞ்சிமுனை பிரதேசத்திலேயே நிறைய இடங்களில் தண்ணி நல்ல தண்ணி பிரச்சனைகள் வந்து இருக்குது. அவர்களே டேங்குகளில் பவுசர்களில் கொண்டு வந்து அடிக்கிற தண்ணியை தான் எடுக்கிறவ. இப்போ நாங்கள் அதில் தண்ணி வந்து எடுத்து இப்போ கேனில் வந்து கொண்டு போகிறோம். ஏன்டா இந்த தீவிலையும் வந்து தண்ணியில் வந்து உவர்த்தன்மையாக இருக்கும். இப்போ அதால் நாங்கள் ஒரு சில கொஞ்சம் தண்ணிகள் பேக்குக்குள்ளேயும் வச்சிருக்கிறோம். இப்படி இந்த கேனுக்குள்ளே தண்ணி ஃபுல்லாக வந்து எடுத்துக்கொண்டு போகிறோம். எங்கே யாரும் போகிறோம்னு சொல்லிச்சுன்னா தண்ணி வந்து கட்டாயம் முக்கியம். இதில் இந்த கிராமத்து ஆக்கள்லாம் இப்போ தொழிலுக்கு வந்து போயினோம். படகு வந்து இந்த அண்ணான்ற படகு தான். இப்போ எங்களை உதவிக்காக வந்தவர் இப்போ மாறி போகிறார். என்ன அவரும் போகிறாரா? என்ன நான் நடுத்தேவில் விட்டு போகிறீங்க கூட? ஆ, போட் மாற்றிட்டு வரீங்களா? இப்போ அவையில் வந்து போட் எதுவும் மாற்ற போயினாங்க. போட் மாற்றி கொண்டு இப்போ வந்த ரெண்டு பேரும் வந்து வருவினோம். நாங்களும் அப்படியே தீவுக்கு வந்து போவோம்.
தீவுக்கு வந்து நாங்கள் வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு பின்னுக்கு தெரிகிற இந்த சிறிய தீவு தான் அந்த நரியாம்பட்டி தீவு. உள்ள இறங்கி பார்க்க போகிறோம். எங்களுக்கு வந்து முதலாவது அனுபவம் இந்த தீவுக்கு. நீங்களும் வந்து எங்களோட பயணம் செய்ய போகிறீங்க இந்த தீவுக்கு. பாருங்க தீவு எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டுறோம். இந்த தீவின் சைஸை வந்து பாருங்க. இந்த இடத்துல இருந்து இவ்வளவு தூரம் தான் இந்த தீவின் அளவு. நாங்கள் வந்த இடம் வந்து ஆழம் குறைவுன்றபடியாக இனி வந்து இன்ஜினை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தடியால் கண்டி கட்டி தான் நாங்கள் இந்த கரைக்கு வந்து போகணும். இதுக்குள்ள எல்லாம் வந்து இப்போ இங்கேருந்து பார்க்கல ஒரு சில கட்டுமானங்கள்லாம் வந்து புதுசாக கட்டி கொண்டு இருக்கு. நம்மளோட கட்டி குறையில் இருக்குது. மற்ற அப்படியே சேர்ச்சையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்போது காட்டினாங்க. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் கிட்ட. இப்போ நாங்கள் இந்த தீவின் கரையில் வந்து இறங்கிட்டோம். நான் கொண்டு வந்த தண்ணி கேன் இருக்கு, இப்போ அதை எடுக்கணும் என்று சொன்னால் நாங்கள் போக மட்டும் இந்த எங்களை கூட்டிக்கிட்டு வந்த அண்ணா வந்து இந்த இடத்துல நிற்பார். பாருங்க, இப்போ தீவின் கரையில் வந்து நிற்கிறோம். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த புயல் அடிச்சிருந்தது தானே, அந்த புயல் நிலவரத்தில் தண்ணியின் மட்டம் வந்து சரியாக கூடினதாம். இங்கே இந்த தொங்கல் வரைக்கும் இங்கே வரைக்கும் தண்ணி வந்து நின்றுதான் நின்று இந்த இப்போவும் தண்ணி வந்து கூட நிற்கிறேன்னு சொல்கிறேன். முதல்ல வந்து இவ்விடங்களில் தான் இந்த கரை இருந்தால், அதால் அந்த அரிப்புகளை வந்து தடுக்கிறதுக்காக இந்த இடங்கள்ல அதில் வந்து கல்லுகள் வந்து இவையெல்லாம் போட்டோன்னு சொல்லி சொல்லினோம். அங்கே நீங்கள் கல் நீங்களா போட்டீங்களா? இது என்ன காரணம்?
இது அரிப்பு இந்த இதுக்குள்ள போட இல்லை, இதில் போடையில இங்கே வந்து அது இந்த மண் அங்கே இருந்தது.
ஆ ஆ வளமையாக நீங்கள் இந்த தீவுகளுக்கு வந்து போகிறது தானே?
நான் தொழிலண்டா இரவில் வந்து தங்கி நின்று போகிறது.
வளமையாக வந்து தங்கி நிற்கிறது.
மழையில் அதுலண்டா வந்து தங்கி நின்று
அப்போ ஆக்கள் இங்கே இந்த சுற்றுலாவை அப்படி இதில் பார்க்கறதுக்கு மாதிரி பாருவியாங்க.
வாரது வந்துச்சு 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 போவாங்க. கோயிலுக்கு வந்துச்சு போகிறாங்க,
மற்ற வெளிநாட்டுக்காரர் அப்படியும் வந்து போகிற பிரச்சனை இல்லை.
வந்து போகிறாங்க. சில
இப்போ இங்கே வந்து ஆக்கள் தங்கி நின்று இப்படி இதாட்டி போட்டு போகலாம்.
கோயிலுக்கு வர்றது தங்கி நின்று.
எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. சரி, ஓகே. இது கோயில் திருவிழா அப்பயாங்கள்
இது வார மாதம், இந்த மாதம் 21.
இந்த மாதம் 21ஆம் தேதி திருவிழா தான். திருவிழான்னா நீங்கள் ஆக்கள் இந்த இடத்துல பார்க்கலாமா?
நிற்பாங்க.
இதில் இருக்கிற விஷயம் என்னங்க இது?
இது பழைய காலத்துங்கிற முதியோர் அந்த பழைய காலத்து ஆட்கள் வச்சு
அந்த காலத்திலேயே வச்ச சின்ன இந்த சேர்ச்சையெல்லாம் கட்ட முன்னம் இதாக இதில் இருந்தது.
இந்த கோயில் கட்டைக்குமே இது இருந்தது.
தொழிலாளர்கள் வந்து கும்பிட்டு போகிறதுக்காக இதை அந்த காலத்திலேயே வச்சிருக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ச் இந்த சேர்ச் கட்டியிருக்கேன்னு
எவ்வளவு காலம் இருக்கும் அண்ணா?
நான் பிறக்க
ஆஹா, நூற்றாண்டு கடந்திருக்குது.
பிறகு முன்னமே இந்த கட்டணம் அப்படி இருந்தா பிறகு முன்னமே எல்லாருக்கும் பிறகு கட்டினவையா?
அவங்க பழைய காலத்து ஆட்கள் வந்து நான் பிறக்குமே இருக்கு.
நீங்கள் பிறகு வரும் மாற்றங்களும் செய்யல.
ஒன்றும் செய்ய இல்லை, அதில் தொடையே இல்லை. ரெண்டா பழசாகவே
இது அந்த பழசாக அப்படி இருக்கணும்ன்றா கண்டுபிட்டுருங்க. என்ன பாருங்க கொஞ்சம் இதில் அந்தோனியா தானே?
அந்த கிளாஸையோட ஸ்ட்ராங்கான கிளாஸ் தானே அந்த உள்ளது.
அந்தோனியா
கொஞ்சம் உடைஞ்சிருக்கு. ஆனால் சரியான பழைய இதுன்னு தெரியுது தானே அப்படி.
ஓ ஹெவி.
அது கெவியன்னு சொல்கிறதா?
கெவி
கெவி. இதை நீங்கள் அங்கே தொங்கல் ரெண்டு பார்க்க உங்கள் ஊரில் ரெண்டு பார்க்க தெரியாதானே?
தெரியா
கிட்ட வந்தால் தான் தெரியும். பட் என்ன அதில் அது டேங்கு மேலே கட்டி வச்சுக்கிறது என்னது உயரமா?
டேங்க் இல்லை, அதுக்குள்ளே இருக்க ஒரு சிறுவம் ஒன்று இருக்கு, பெரிய சிறுவம் மேலே இருந்தது.
ஆ மேலையா? ஆ
அந்த மழையல் காற்றுகளால் உட்கல் விழுந்தோடனே அப்படி இறக்கிச்சங்க.
கீழே இறக்கி நீ திருத்தி போட்டு தான் அதில் வைக்கணும்.
அது மேலே வைக்க மாட்டேன்.
வைக்க வேண்டாம். இது முதல்ல இருந்திருக்கேனே.
ஓ, அதுதான் அந்த வைக்கிறதுக்காகத்தான் அங்கால செய்கிறாங்க.
இப்போ அதில் ஒரு புதுசாக ஒரு கட்டடம் ஒன்று கட்டினோம். அந்த சிலையை அதில் வைக்கிறதுக்கா? இதான் அந்த ஒரு சிலையை வைக்கிறதுக்கு இப்போ புதுசாக கட்டி கொண்டிருக்கிற கட்டுமானம் என்று சொல்லி நான் பாருங்க. இதான் அந்த கட்டுமானம்.
இது ஏசுண்ட சிலையா இல்ல மாதான சிலையா? ஏசுண்ட சிலையா?
தண்ணியை தூக்கிண்டு போமா டிடி. அப்படியே நாங்கள் கொண்டு வந்த தண்ணியை தூக்கிண்டு போக முடியும். நாங்கள் எங்கிட்ட சமையலை செய்ய போகிறோம். இல்லை மோனாஸ் அதை கண்டுபிடிச்சிக்காரு. என்ன மோனாஸ்?
நானும் அண்ணாவோட விறகு எடுக்க போறேன்.
அடுப்பு என்ன புதஞ்சு போய் கிடக்கு, புதகுளிமா.
புரிஞ்சு வரைக்கும் நான் விரங்கிட்ட போறேன்.
இது வந்து என்னென்னா இந்த புயல் நிலவரத்தில் எல்லாம் மேலே கடல் மட்டம் மாதிரி கடல் மண் வந்து இந்த இடங்களுக்கெல்லாம் கூட வந்திருக்கு பாருங்க.
கடல் மண் ஏறிட்டு அப்படியே தண்ணி ஏறி வர கடல் மண் சேர்ந்து வந்து
அதனால அடுப்பு மூடிட்டேன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா ஒரு மாதிரி. இப்போ நாங்கள் கொண்டு வந்த மீனை வந்து வெட்டுறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டோம். வாங்கினது ஒரு கொஞ்சம் பெரிய மீன், அடுத்து நண்டு, இன்னும் ஒரு கொஞ்சம் சின்ன மீன் வாங்கினாங்க. இப்போ சில பேர் வந்து என்ன இந்த வந்து ரெண்டு ஒன்று அவிக்கட்டாம், ஒன்று பொறிக்கட்டாம், ஒன்று சுடட்டாம்னு சொல்லி கொண்டு நிற்கிறாங்க.
ஒன்று சுடட்டாவன்னு சொல்லி கொண்டு நிற்குது.
அப்போ என்ன செய்கிறேன்னு சொல்லி தெரியல. இப்போ எங்களோட வந்த அண்ணாட பொறுப்பாக கொடுத்துருக்கு, குருவிட்ட பொறுப்பாக கொடுத்துருக்கு.
எங்கட குருஜி குருஜி
அவர் வந்து எதை பொறிக்கலாம் எதை சுடலாம்னு சொல்லியிருக்காரு.
கைட் கைட் எங்கட கைட்
இந்த மீனை வந்து நாங்கள் கறி வைக்க போகிறோம் பானுக்கு. மற்ற நண்டை வந்து சுடுவோம், மற்ற இன்னொரு மீன் வந்து பொறிக்க போகிறோம். பாங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். மீன் பேர் பூஞ்சேன்னு. இது வந்து பூச்சல்.
பூச்சல்.
இது வந்து நண்டு கொஞ்சம் வாங்கினாங்க.
இது கொய்.
அடுத்தது இஞ்சால. இது என்ன மீன் நீங்கள் வெட்டுறது?
இது கொய்.
கொய். கொய் வந்து பொறிப்பு முள்ளேன்னு. இப்போ ஒரு மாதிரி கொண்டு வந்த மீனெல்லாம் வந்து நான் வெட்டிட்டேன். வெட்டி இப்போ வந்து கடல் தண்ணியில் முதலாக கழுவிட்டு பிறகு நல்ல தண்ணி கொண்டு வந்தாங்க. அதில் கழுவுவோம். என்ன வாங்க எல்லாரும் டீமுகள் போய் கொண்டிருக்காங்க. தண்ணி வந்து அழுங்காமல் குலுங்காமல் அள்ளி விடுவோம் இதுக்குள்ள.
அலங்கினா குலுங்கினா மண் வந்துடும். என்ன
ஓ இதாண்டா கலக்கக்கூடாது.
இது மண்ணோட தான் சாப்பிட வேண்டி வரும்.
ம் எப்படி நல்லா
உலாத்தால் மீனை கழுவுற பாருங்க.
மீன் ஓடுது தண்ணி இல்லை.
பிடிக்கட்ட
ம் அப்படியே கடல்லையே கழுவி சமைச்சு சாப்பிடுவோம் தானே.
தனி டேஸ்டா.
இப்போ வந்து நல்ல தண்ணியில் நான் கொண்டு வந்த தண்ணியில் இப்போ வந்து
உப்பு தண்ணியில் கழுவி முடிஞ்சு நல்ல தண்ணியில் கழுவுறோம்.
இப்போ வந்து மீனை தினம் பிரிக்கணும். தினம் பிரிக்கும்.
பொரிக்கிறது இது, சுடுறது இது, அவிக்கிறது ரெண்டும்.
ம் கொஞ்சம் போடுவோம்.
நீ ஓட்ட உப்பு காணாது.
பொரியலே கொஞ்சம் ஓகே. இல்லை காணும் புறம் கூடிடும்ல. இந்த தூள் பல்லோட அப்புறம் கூடினவனும் செய்யலை. மிளகாய் பொடி.
மிளகாய் பொடி போட்டு.
இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு வந்து மீன் ரெடி ஆகிட்டுது பாருங்க. எல்லாம் தூளுகள் மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பொரியல் எப்படி வரப்போன்னு சொல்லி.
ஏன்னா அது உடைக்கல, அது
இப்போ வந்து கொய் மீன் பொரியல் வந்து பொரிச்சு கொண்டு இருக்கோம் பாருங்க. கட்டி காட்டுங்க அப்படி பொரியல் மீன். இப்படி கடற்கரை அழகோட இப்படி வந்து கொய் மீன் வந்து பொரிஞ்சு கொண்டு இருக்கு பாருங்க.
காட்டில் வேற வந்து நெருப்புகள் சக்தி
அப்படி
எண்ணெய் வடிக்கிறதெல்லாம் தள்ளி தள்ளி நில்லுங்க.
வாய்ந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல பலகை வச்சிருக்கிறேன்.
ஆ
மீன் வடிக்குது அந்த
மீனை பார்க்க அப்படி மீன் சரியா வருமோ?
ஓ சட்டப்படி வருமானு சொல்லலாம்.
வாசம் பெறுது கூட.
அதான் இப்பயே சும்மா அதான் மற்ற படம் திரும்பி போடத்தானே இருக்கு.
இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நாங்கள் சமைச்சும் வாசம் பெறுதுன்னு சொல்லி
கையில் அடக்க.
சூப்பராக இருக்கும். ம் உப்பெல்லாம் வேறு லெவல். இப்படி தான் இருக்கும் பொரியலுக்கு.
பார்ட் 1 பொரிச்சாச்சு, நீ பார்ட் வேணும்.
இதான் பொறிவட்டு,
சும்மா சுவாக்க பொரிச்சிருக்கேன், சுவாக்க.
இந்த பொறிவட்டு வந்திருக்கேன்னு
ம் சூப்பராக இருக்கு. ம் உண்மையில இந்த சாப்பிடு பாருங்க.
முள்ளெல்லாம் கடிபடுமா?
ம்
இல்லை பொன்னிறமாக பொறி போட்டு வந்திருக்கேனே.
ம்
ஆமாம்.
சொல்லுங்கள் இந்த கலவையில் எப்படி?
ம் வேறு லெவலில் இருக்கு உண்மையா.
ஆ எப்படி
ம் சட்டப்படி
என்ன மாதிரி இருக்கு பொரியல்?
வேறு லெவலா
அங்கே அதை டேஸ்ட் பாருங்க.
நல்லா இருக்கும் அது.
ஆ
நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் தான்.
வாங்க டேஸ்ட் பாருங்க. ம்
நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
அதுதான்.
நீங்கள் வைங்க வைங்க வைங்க.
ம் டேஸ்ட் பாருங்க, அப்படி இருக்கும்.
நீங்கள் பொரிக்க கடை கொண்டு பார்த்து சொல்லுங்க.
ம் பிச்சை மீன் அப்படி நல்லா கலராக இருக்குதா? நல்ல டேஸ்ட்டாக இருந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இது வந்து அடுத்த செட்டை வந்து போட்டிருக்கோம். ஓகே, சுட சுட சாப்பிடாதான் பொரிச்ச மீன் வந்து நல்லா இருக்கும். பானுக்கு வந்து கறி வைக்க போகிறோம் தானே, இப்போ அதால் மீன் எல்லாரும் வந்து அடிச்சு கொண்டு இருக்கணும். எப்படி இருக்குது மீன்?
வேறு லெவலில் இருக்கு உண்மையா. சும்மா நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கா, நொறு நொறன்னு இருக்குது.
நல்லா இருக்கும். அவன் நீங்கள் சாப்பிடல மீன்? ம் இந்த இடத்துல இப்போ பல வேலைகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. இப்போ அண்ணா வந்து நண்டு வந்து பொரிக்கிறதுக்கு நண்டை உடைச்சி கொண்டு இருக்கார். என்ன கண்ணெறியுதாகுமா? என்ன கண்
சட்டப்படி மீன் பொரிக்கிறது
அவளுக்கு வெங்காயம் பட்டு கண்ணெறியுது. இந்தியாவில் ஒரு பக்கத்தில் சாப்பாடு நடக்குது. ம் என்ன சாப்பிட்றோம்ன்றதை விட எந்த இடத்துல இருந்து சாப்பிட்றோம்ன்றதான் உண்மையிலேயே இந்த மீனுக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்குற இந்த இடத்துல சாப்பிட்றதுன்னு பார்த்தீங்களா? எப்படியான இடம் பண்ணு மீனே கட்டம் கொடுத்து முடிஞ்சு இப்போ நண்டு வந்து பொறி வெட்டு கொண்டு இருக்குது வேறு.
நண்டு என்ன மாதிரி வேகி வருதுன்னு சொல்லி பாருங்க.
மீன் எல்லாம் பொரிச்சு முடிஞ்சு இப்போ நண்டில் கை வச்சாச்சு.
இது மட்டும் குழம்பெல்லாம் இருக்கு இல்லை.
இனி மீன் கறி வைக்க போகிறோம்.
அப்படியே உடனே சமைச்சா தின்றான் போல.
ஓ உடனே முடிக்கிறது. எங்க சுழற்சி வச்சா அப்படியே டேஸ்ட்டாக இருக்கு.
ஆறாவது இல்லை.
அதான்.
இப்போ வந்து மீன் கறிக்கு வந்து வெங்காயம் எல்லாம் வதக்கி போட்டு மீனையும் போட்டு அப்படியே வதக்குவோம். என்ன இது எங்கண்ட முறை கறி? என்ன
ம் நாங்கள் முதலாக தான் சமைப்போம். என்ன இது சிங்களாக்கு என்ன ஸ்டைல் என்ன?
எங்கே ஸ்டைலு?
புறாத்த ஸ்டைலா
ஓ சாப்பிட பார்த்து சொல்லுங்க அப்படி இருக்கல, போடவே இல்லை. சரி நீங்கள் தண்டவாட்டில் கொதிப்பார். கொதிச்சாய் தான் உங்களை கறியுண்டே. அப்படி பொரிச்ச நண்டுகளில் தீசு புளி அப்படி மேலாப்பா
சொல்லிக்கணும்.
புளிஞ்சு விடுவோமே.
இது இதுக்கு கொஞ்சம்
ஏற்கனவே கொண்டு எடுத்து வச்சிருக்காங்க. அப்படியே பொரிச்ச நண்டு ஒரு கடிச்சு பார்ப்போம்.
நாங்கள் எடுக்கிறோம்.
ம் அப்படி
வேறு லெவலில் இருக்கு, சும்மா டேஸ்ட்டாக இருக்கு. புளி விட தான் அந்த டேஸ்ட் ரொம்ப வருதுன்னு.
ம் அப்படி எங்கால மீன் குழம்பு கொதிச்சோன்றது
சப்பனா டிலக்ஸ் காலை வணக்கம். உங்கள் யூடியூப் நண்பரை கச்சேரியை கூட்டிக் கொண்டு வரவும் நன்றி. ஒரு ஆள் வண்டி முட்டா வண்டி
ஒரு மாதிரி கறி வந்து காய்ச்சி முடிச்சிட்டோம். ஆனால் கறி காய்ச்சி முடிக்கிற கண்ணால் தண்ணீர் ஒழுகு தானே பூவை அடுப்பு பெரிய எரிச்சு கறி வந்து என்ன
அதான்
பசி கொடுமையில இருக்கிறீர்கள்.
கட்டத்தில் இருக்குன்னு வேறு.
இது உழைப்போ புளிப்போ தெரியாது, அந்த சாப்பிட்டுருவீங்க.
எப்படி கறி எங்க என்னதோட கூழ் அங்கால இடத்த கூழ் காய்ச்சி ஒன்று இந்த ஒடியல். இப்போ வந்து இங்கே வாளியோட ஆக்கள் கூழை கொண்டு வந்து என்ன காய்ச்சினவங்க குடிக்கிற நீங்களா எல்லாம் சட்டி பெரிய பெரிய சட்டியோட கொண்டு வரீங்க கூட.
கூழோட வந்த நாள் வாலிய
மரக்கறி கூழ கூழக்காடு
கூட பாருங்க, மரக்கறி கூழ்,
இது என்ன மரக்கறி குள்ள
மரக்கறி கூழ இருக்கா குடிச்சு பாப்போம் எப்படி இருக்கேன்டா. என்ன மெலிஞ்சு முனை கூடனே.
மிரிஞ்சி முனை மரக்கறி கூழ்
இது நாங்கள் இது மறக்கிறேன்டே தான் ஃபஸ்ட் டைம்.
ஏன் நீங்கள் விதரம் உபவாசமா?
நல்லா இருக்கு. மரக்கறி கூழ் நல்லா இருக்கு. சீரியஸ்லி. ஓ எதிர்பார்க்கல.
கழுவிட்டா
ம் சூப்பர், நல்லா இருக்கும் கூழ்.
மீனை போட்டிங்கன்னா சரி.
வந்த இடத்துல ஒரு கூழ் இலவசம்.
அதானோ டேஸ்ட் பெருசா மாற இல்லைண்ணே, மஞ்சள் கூழ் மாதிரி தான் இருக்கு.
ம்
டேஸ்ட் மாறு.
நல்லா இருக்கு.
மீன் கிடக்காது.
உங்களுக்கு கூழ் வந்திருக்கு. இது கொஞ்சம் முக்கம் எல்லாம் கூழில் இருந்து எல்லாம் சும்மா சொல்லி வச்ச மாதிரி வந்திருக்கு.
இப்போ பானுக்கும் கறி ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆனால் கூழோட வயிறு சரி, அதுக்கு மேலே ஏலான்னு சொல்லி சொல்லுது. என்ன மூணா இதுக்கு மேலே சாப்பிடுவீங்களே? கூழோட எல்லாம் அடங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டு அப்படியே பானையும் கறியை வந்து சாப்பிடுவோம். இப்போ அதால் கறியை இறக்கி வச்சிருக்கிறோம். இப்படி எங்கால கோயில் வேலை வந்து நடந்து கொண்டு இருக்குது. எத்தனாம் தேதி எங்கள் திருவிழா? 21ஆ? 21ஆம் தேதி திருவிழா வந்து நடக்கும். நிறைய பேர் இந்த இடத்துக்கு வருவினம். அதால் இதில் ஒரு சிலை ஒன்று வைக்கிறதுக்கு நான் உங்களுக்கு முதல் சொன்னேன் தானே, அந்த வேலை நடந்து கொண்டிருக்கும். அதோட இன்னும் சில பேர் ஊராக்கள் வந்து வேறு வேறு வேலைகள் வந்து செஞ்சு கொண்டு இருக்கணும். சாப்பாடு எடுத்துருவீங்க. இங்கே சமைச்சு சாப்பிட வந்தீங்களா இல்லை வாங்கி சாப்பிட வந்தீங்களா?
இன்றைக்கு சமைச்சது சாப்பிடுற மாதிரி தெரியல.
போன இடத்துல வந்தவங்க
சாப்பிட இங்கே வந்தாங்களா? ஆனால் இங்கே இருக்கிற வந்த ஆட்கள் எல்லாமே சாப்பாடு வந்திருக்கிறோம்.
வாங்க வாங்க வாங்க
முதல் கூழில் வந்து குடிச்சது இன்னும் நாங்கள் சமைச்ச சாப்பாடு சாப்பிடுது வந்து நூடி சாப்பிட போகிறோம்.
வாங்க வாங்க வாங்க.
ஸோ அப்படி நாங்கள் செஞ்ச மீன் கறியையும் அப்படியே விட்டு சாப்பிட போகிறோம். என்ன கறி இப்படி இருக்குது? வேமா கிடா கறியை ஆ
கறி கொஞ்சம் திக்கா இருக்கு என்ன கறி
கடைக்குள்ள தூள் தான் கிடக்கு போலயா.
கறியை பார்க்கவே வேமா கிடாக்கு. கொஞ்சம் விட்டு பாவம்
கொஞ்சம்
ம்
தம்பி வாங்கடா.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
மீன் ஒரு கறி எடுத்து
இந்த தீவுக்கு வந்து சமைச்சு சாப்பிட நினைச்ச சாப்பாடு பானும் இந்த மீன் கறி.
நாங்கள் வந்து சாப்பாடு சமைச்சாலும் இங்க வாராக்கள் வந்து தந்து வந்து எங்க வயிறும் ஃபுல்லாக தான் இருக்கு.
இந்த தீவில் இருக்கிற விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமானது வந்து இங்கே வந்து ஒரு சர்ச் இருக்குது. அதாவது இந்த கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வாழினம் இந்த இடங்கள்ல, இந்த பக்கத்தில் இருக்க தீவுகளில் நான் உங்களை வரைய காட்டினா தானே அந்த பகுதியில் இருக்கிற ஆட்கள்லாம் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து வருவினம். இப்போ திருவிழா வந்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வந்து இந்த தொழிலாளர்கள், இந்த மீன்பிடி தொழிலை வந்து செய்கிற ஆட்கள் இந்த இடங்களில் வந்து நின்று தங்கி நின்று தங்களுடைய தொழிலை வந்து செய்யணும். அதாவது இரவு நேரங்கள் எல்லாம் கூட இந்த இடங்களில் தங்கி நிற்கிறவையாம். அப்படி ஒரு நிலைப்பாட்டில் இந்த தீவு வந்து இருக்குது. அதோட மற்ற இடங்கள்லாம் வந்து கொஞ்சம் இந்த என்னென்னு சொல்கிற கண்டல் தாவரங்கள், மற்ற சின்ன சின்ன குட்டி குட்டி நீர்நிலைகள் அப்படின்னு சொல்லி இருக்குது. மற்ற இந்த தீவுக்கு இங்கால இன்னும் ஒரு சின்ன குட்டி ஒரு சின்ன தீவும் இருக்குது. அப்படியான ஒரு நிலப்பரப்பு தான் இந்த தீவு வந்து இருக்குது. முக்கியமாக இந்த தீவை பயன்படுத்துகிற இந்த மீனவர்களும் அதோட இந்த ஆலயத்துக்கு வருகின்ற மக்களும் தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் மட்டும் இந்த தீவுக்கு இந்த ஊரில் இருக்கிறார்கள், அதோட வெளியூரில் இருக்கிறார்கள்லாம் வந்து ஒரு சில நேரங்களில் மட்டும்தான் இந்த இடங்கள்ல ஆட்கள் வந்து இப்படி வந்து தங்கி நின்று சமைச்சு சாப்பிட்டு அப்படி எல்லாம் வந்து போகிறவேன்னு சொல்லிட்டோம். அதோட இந்த ஆலயத்தில் ஒரு சில அசம்பாவிதங்களும் கடந்த காலங்களில் வந்து இடம்பெற்றிருக்கு. ஒரு சில நபர்களால் இந்த ஆலயத்தினுடைய சிலைகள் கூட உடைக்கப்பட்டிருந்தேன்னு சொல்லியிருக்கணும். அதால் இப்போ வந்து அவைகள் இந்த தீவை வந்து கொஞ்சம் கவனமாக வந்து பார்த்து கொண்டிருக்கணும்னு சொல்லிட்டோம். இங்கே பாருங்க, இப்போ இதெல்லாம் வந்து ஆட்கள் இப்போ இந்த தீவுக்கு வந்து வருகை வந்திருக்கணும். ஒரு சில பேர் இந்த தீவில் வேறு இந்த கடற்கரைப்பில் எல்லாம் வந்து விளையாடி கொண்டிருக்கணும். இது வந்து நாங்கள் போக போகிற படகு இந்த தீவில் இருந்து. இந்த ஆலயத்தினுடைய முக்கியமாக இப்போ ஆட்கள் கொஞ்சம் அதிகமாக இந்த தீவுக்கு வாரதுக்கு காரணம் இந்த ஆலயத்தினுடைய திருவிழா வரப்போகிறன்றால இங்கே வந்து ஒரு சில வேலைகள் வந்து ஆட்கள் செஞ்சு கொண்டிருக்கணும். ஓகே உறவுகளே, இதான் இந்த தீவு. இல்லை இந்த காட்டக்கூடிய விஷயம் வந்து இந்த இடங்கள்லாம், மற்றது ஃபுல்லாக இந்த நிலப்பரப்புகள்லாம். இந்த காணொளி வந்து பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் ஒரு காணொளி கூட சந்திப்போம்.